மாங்காயெல்லாம் எடுத்து போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். லோடு ஏறி போகுது.
ఎంత వచ్చినా అడుక్కుని ఫోన్ చేసేదే. ఎంత వచ్చినా ఎంత అడుక్కుని వాళ్ళకు అడుగుతే.
ఇదేంటికి పోయేది ఇది?
అదే కాయ ఎంత అది పోసే.
தெரியல, ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் நம்ம அறுத்து அறுத்து போட்டு வச்சுருக்கோம். நல்லா குப்பல். நம்ம இதெல்லாம் லோடு ஏற்றணும். இதுக்கு முன்ன பெங்களூர் காயெல்லாம் காமிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய. இப்போ வந்து நீளம் இதை அறுத்துட்டோம்னா அவ்வளோதான், மாங்காய் தோப்பு காலி. எல்லாமே அறுத்து போட்டாச்சு, ஆயிடுச்சு, அவ்வளோதான். அடுத்த வருஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ் காய். என்னன்னா இது மேலே கருப்பு கருப்பாக இருக்குது, அதான் ஒன்று. இதெல்லாம் வந்து நம்ம அறுத்து போட்டு வச்சுக்கிறோம். இப்போ இதெல்லாம் லோடு ஏற்றணும்.
இருந்தாலும் மொத்தம் மட்டும் சேர்ந்தாதான் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குது. எல்லாம் பழுக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு, அறுத்துட்டோம்.
நான் அது சொல்லுங்க வீடியோ வந்து ஏன் எனக்கு வந்து முடியல வந்துச்சா?
நீ போல நான் ஏன் போனேன்?
நாங்கள் சாப்பிட்டு மீதி தான் மண்டிக்கே.
அடிக்குது.
எடுத்துக்கலாமாங்க வீட்டுக்கு?
அப்புறம் அவ வரல இவ வரல
பால் எல்லாம் ஒன்றும் அப்படியே இருக்கு. நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். இது ஒன்று நல்லா இல்லை,
நல்லா இருக்குது அது.
நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குது.
இது பாருங்க இப்பயே பழுத்துக்குதா?
ஆஹா அது ஒன்றும் ஆகாது.
சரி போட்டுக்கிட்டுமா?
ம்.
நல்லா செடி ஃபுல்லாக கொத்து கொத்தா தொங்கின்னு இருந்த மாங்காய் எல்லாத்தையும் அறுத்துட்டோம். செடியெல்லாம் மொட்டையாக்கி விட்டுட்டோம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அவ்வளோதான். இன்னும் அடுத்த வருஷம்தான் மாங்காய். போய் கொட்டிட்டு வரலாம். இதோட லாஸ்ட்.
அது எங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும் கொடிக்கிறதுக்கு. அதே சின்ன வயசு மேல துண்ணுக்கலாம்ல.
இது வேணாம், இங்க எடுத்துக்கோ.
நீ துண்ண துண்ண நான் காத்துமா வாமா. மாங்காய் பேசினா மாங்காய் தொண்ணா எழுந்திருக்குது ஒன்று கூட. மூக்குல வச்சு மோன் பார்த்துட்டு மொத்த வாங்க எல்லாம் மச்சின மூத்தாரெல்லாம்.
சரி, எப்படி கருப்பா இருக்குது வேணாவா? இது ஒன்றும் இல்லைங்க, நல்லா தான் இருக்குது.
ம்.
ம்,
உன் கூட வேலை செய்யலன்ட்டு என்ன சொல்றாங்க பாரு.
துப்புறோம் கூட வேலை செய்யலன்னு.
எடுத்து போட்டுங்க.
சரி, நீ உங்க கூடவே.
அம்மா காசு வந்து
எனக்கு தெரியல சார், அதை பாரு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிட்றதுக்கு எடுத்து போட்டுக்கலாம்னு நினைச்சோம். எனக்கு எடுக்கிறதுக்கே தெரியல. சரி, தங்கச்சி கூட்டு வச்சுக்கணும்.
எடுத்து பார்த்தாக்கா ஆகன்னு பார்த்தாக்கா ஆறு மணி என்னவோ.
இதெல்லாம் வேணாம் கொஞ்சம் குப்பை.
வேணாம் வேணாம். சரி, அந்த பக்கம் போகலாம்.
ஏன்னா சீக்கிரம் கருப்பாக பழுக்காது.
ஆ.
இது வேணாம்.
இதெல்லாம் ஜூஸுக்கு போதா?
ம். போதுமா இந்த குப்பையில்? இந்த பையன் எங்க?
பையன் அங்கே இருக்குது, நான் கொட்டிட்டு வரேன். அது எங்கே இருக்குது பையன்?
ஒல்லைக்கு எடுத்துட்டு. ம்.
அதில் எடுத்துக்கலாம் வாங்க. இந்த அதில்.
वो सोचा वो
இந்த மாதிரி இருக்கிறது வேணாங்க, இது வேண்டாம். இது நல்லா இருக்குதுல்ல?
ம்.
ம். இந்த குப்புல் வந்து சூப்பராக இருக்குதுங்க காய்.
பையில எடுத்துக்கலாமா மாங்காய்? இது
கையில் போடு.
பையில எடுத்துக்கலாமா? அப்போ அங்கே எடுத்து வச்சுக்கிறது.
ஒன்றரை போட்டு தூக்கின்னு போக முடியாதுல்ல.
ம்.
ரெண்டு கூட பாப்பா.
போட்டு வீட்டுக்கு போவான். அவர் சுற்றி தான் போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று பழுத்தது கிடச்சிச்சு. நம்ம இப்போ உரிச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு டிஸ்டர்ப் வேணா நீங்கள் எடுங்க, நான் இப்படி வந்துடுறேன். இதில் புழு இருக்குதுன்னு சொன்னாங்களா? ஆனால் நான் பார்த்தேன், இல்லை புழு நல்லா தான் இருக்குது. இது ஒன்று தான் நல்லா இருக்குது.
நாளைக்கு இன்னொன்று கூட நல்லா இருக்கும்.
புழு இருக்குமா இதில்?
இருக்கா?
நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது எடுன்னு போகாத.
லதாம்மா எடுத்து போடுங்க.
ஆ, இது எடுக்காது. இது ஊற்றி வச்சுக்குவாங்க.
நீ பையன் எடுத்துன்னு வந்து எடுத்து போட்டுக்கிறதேன்.
ம், பை எடுத்துன்னு வந்து எடுத்து. ஆ ஆ.
எல்லாம் எடுத்து போட்டுருந்தாங்க.
இந்தா. ம்.
ம். ம், சரி.
ஐயா, மாங்காய் வாடுற பேர்ச்சி.
இப்போ நான் நேற்றுலேருந்து வாங்கிக்கிறேன், எடுக்க யாரில் எப்படியா?
எந்தது சுத்தமாக தேஞ்சிடுது நகம். அந்த நகத்துக்குள்ளேயே ஏறிக்கிச்சு.
கட்சி கட்சி சொன்னாக்கா ஞாபகத்தை கூட.
நான் எத்தோ நான் எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
ஆ, உனியா ஞாபகம் வச்சுருக்கேன்.
சாமான் கழுவுறது தேஞ்சிடுது.
இப்போ நான் கொடுத்தா சாமான்கள் வரும், எங்களுக்கு கொடுத்தா தெரிஞ்சுருக்கு.
வராது.
ఫోన్ చేస్తాము பத்திரம் போட்டுக்கொண்டு மண் பத்திரம் போட்டுக்கொண்டு மண் மாடு மாறி
கொடுக்குறாங்க அவருன்னா ஆட்சி போடுறோம் என் பையனுக்கு.
யாருக்கு? அவங்க ஒரு ஆளுக்கு அது சரி வராரு.
ஆ ஏன் வரட்டும்.
అనుకుంటాం. నేను తనుకుంటూ వస్తామన్నాడు. నేను తనుకు ఫోన్ చేయమని వస్తామన్నాడు.
நாய் கூட மாம்பழம் சாப்பிடுது ஃப்ரெண்ட்ஸ்.
கட் இது அட்டன் பண்ணும்போதே கட் ஆயிடுது, என்னன்னு தெரியல.
புது ஃபோன் வாங்கிக்கலாம்.
ஆ இல்லை, அட்டன் ஆயிடுது, அப்புறமா கட் ஆகுது.
புது ஃபோன். இங்க பைப் பாரு சென்டர்ல.
இல்லை, தண்ணி அங்கே கீழே குழின்னு போய்க்குதான்.
தெரியல அது எங்க போய் தண்ணி இங்க வருது பாரு.
அங்கே சும்மா வேஸ்ட்டாக போய்க்கிறேன். நான் கேட்டை லாக் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணிட்டியா?
ஆ, தண்ணி செடின்னு போனாலும் பரவாயில்ல, அங்கே அந்த பக்கம் வழியில் போய் நிற்குது. அதனால் நான் கேட்டை லாக் பண்ணிட்டேன். கேட்டு
குடத்துல இருக்குதா பார்க்குறேன் தண்ணி.
இந்த குடத்துல இருக்கிற தண்ணி மொண்டு கழுவி நான் கேட்டை லாக் பண்ணிட்டுக்கிறேன்.
மாங்காய்லாம் சுற்றி சுற்றி காமிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் லாஸ்ட்டு மாங்காய் இந்த வாட்டி, அவ்வளோதான். அடுத்த வருஷம்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.